வணக்கம், இது உங்கள் Sampath web services YouTube channel. இன்றைக்கி வந்து மகப்பேறு நிதியுதவி திட்டம், அதாவது தமிழ்நாடு அரசால் கர்ப்பிணி பெண்களுக்காக செயல்படுத்திட்டு வர மிகவும் முக்கியமான ஒரு உன்னதமான ஸ்கீமான டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம் பற்றி ஒரு விரிவான தகவல் பார்க்கலாம். இது என்னென்னா, இந்த ஸ்கீமில் மகப்பேறு நிதியுதவி திட்டமான இந்த ஸ்கீமில் வந்து ஒரு சில இடத்துல முறைகேடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஸ்கீம் பற்றின ஒரு விழிப்புணர்வு வந்து கொடுக்கணும் மக்கள்கிட்ட, ஸோ அந்த பயனாளிகள்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறதால அவங்க வந்து ஒரு சில புதிய அவேர்னஸ் பண்ணுற மாதிரி ஒரு திட்டத்தெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அவங்க வந்து பயனாளிகளுக்கு தர ஆரம்ப பொது சுகாதார நிலையத்தில் வந்து பயனாளிகள் அந்த ஒரு சில QR code வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதன்படி அதை பார்த்து அந்த QR கோடு ஸ்கேன் பண்ணோன்னா நம்ம அந்த திட்டம் பற்றின முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் அந்த திட்டம் பற்றின விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த திட்டம் பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு நிச்சயமாக அந்த திட்டம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இதனுடைய படிநிலை என்னென்ன, எந்தெந்த ஸ்டேஜில் எவ்வளவு பணமாக கொடுக்குறாங்க, ப்ளஸ் வந்து நம்ம எப்போ ஒரு கர்ப்பிணி பெண் வந்து ஒரு பெண் வந்து கர்ப்பமானதுக்கப்புறம் எத்தனையாவது வாரத்தில் வந்து நம்ம அதை ரிஜிஸ்டர் பண்ணணும் இந்த ஸ்கீமில், அதுக்கப்புறம் எத்தனை தவணைகளில் பணமாகவும் எத்தனை தவணைகளில் வந்து பொருளாகவும், அதாவது ஊட்டச்சத்து பெட்டகமாகவும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. ஸோ வாங்க பார்க்கலாம். என்னென்னா, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி விநியோகத்தில் முறைகேடுகள் நிகழ்வதை தவிர்க்கும் நோக்கில் தமிழகம் முழுவதும் அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் அந்த திட்டம் தொடர்பான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட உள்ளது. சரிங்களா? ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் நிறைய இடங்களில் இந்த திட்டம் வந்து குறிப்பாக மிகப்பெரிய மோசடி நடந்துக்கிட்டு இருக்குது. இது எல்லாருக்குமே தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து பணமாக அந்த பயனாளிகளுக்கு கொடுக்க போகும்போது அது சரி வர்றதில்ல, கொடுக்கறதில்ல. ஏன்னா எங்கள் டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி நடந்திருக்கு. எங்கள் வீட்டுக்குமே வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி அந்த ஸ்கீமில் பதிவு பண்ணிவிட்டு, ஏன்னா எங்களுக்கு வந்து என்னோடய ஒய்ஃப் கன்சீவாக இருக்கும்போது ஆனால் ஒரு சில இது அமௌண்ட் கிடைக்கல, இதில் கிடைக்கலன்னு இல்லை, அது சரியாக வரல, எங்களுக்கு தவணைகள் ஃபுல்லாகவே வரல. ஃபஸ்ட்டு ஒரு தவணை மட்டும் வந்துச்சு, அதுக்கப்புறம் வர்றதில்ல. ஸோ அது இந்த வகையில் இந்த வீடியோ கொடுக்குறது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி என்னென்னா, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நடக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக ஒவ்வொரு மாவட்டத்துலையும் இந்த முறைகேடுகள் நடக்குது. ஸோ அதை தவிர்க்கும் வண்ணம் வந்து தமிழ்நாடு அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னு பாருங்களேன். அதன்படி மகப்பேறு நிதியுதவி திட்டத்திற்கான அனைத்து செயல்முறைகள் நடைமுறைகளை QR code மூலம் கைபேசியில் அறிந்து கொள்ளும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
ஸோ இது இந்த முறைகேடுகளை தவிர்க்க பண்ணோம். நம்ம இந்த முறைகேடை தவிர்க்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? அந்த ஸ்கீம் பற்றின முழு தகவல்களும் அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு தெரியணும். இந்த ஸ்கீமில் பதிவு செஞ்சுருக்க மகப்பேறு நிதியுதவி திட்டத்தின் கீழே பதிவு செஞ்சுருக்க கர்ப்பிணி பெண்களுக்கு தெரியணும். ஸோ அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு QR code முறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது என்னென்னு பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு சார்பில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் கருத்தரித்த 12 வாரங்களுக்குள் ஆரம்ப சுகாதார செவிலியர்களிடம் ஆதார் அட்டை, வங்கி கணக்கு எண் விவரங்களை தெரிவித்து பெயரை பதிவு செய்து பிக்மி எண் பெற்றவுடன் கர்ப்பகாலத்தின் 4வது மாதத்தில் 6000 ரூபாயும், குழந்தை பிறந்த 4வது மாதத்தில் 6000 ரூபாயும், குழந்தை பிறந்த 9வது மாதத்தில் வந்து 2000 ரூபாயும் வழங்கப்படுகிறது. என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். இதுதான் அந்த ஸ்கீமோட படிநிலை. ஃபஸ்ட்டு உங்களுக்கு கன்சீவாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் உங்களோட வில்லேஜ் நர்ஸ் இருக்காங்களே, ஹெல்த் நர்ஸு, ஆரம்ப சுகாதார செவிலியர், அதாவது உங்களோட வில்லேஜுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜ் ஏரியா நர்ஸ் இருப்பாங்க. அவங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் என்ன சொல்லணும், 12 வாரத்துக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரி கன்சீவாக இருக்கேன் அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் என்ன சொல்லணும்னா, அவங்கள்ட்ட சொல்லும்போதே ஆதார் அட்டை எடுத்துகிட்டு போகணும். Aadhaar card plus bank passbook எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களோட தகவல்லாம் அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அவங்க வந்து உங்களோட நேம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி இந்த ஸ்கீமில் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பிக்மி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுப்பாங்க. பிக்மி நம்பர்னு ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அது வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணீங்கல்ல, அதில் இருந்து 4வது மாதத்தில் உங்களுக்கு ஒரு 6000 ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து பணமாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கொண்டு ஒரு தமிழ்நாடு அரசால் வழங்கப்படும். அதுக்கு அடுத்தது குழந்தை பிறந்ததுக்கப்புறம் 4வது மாதத்தில் இந்த எப்போ ரெஜிஸ்டர் பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு வந்து டெலிவரி ஆன உடனேவே அந்த ஹாஸ்பிட்டல், நீங்கள் எங்கே ஹாஸ்பிட்டலில் பார்க்குறீங்களோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில், உடனே உங்களுக்கு வந்து அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் என்ன செய்வாங்கன்னா, அவங்க வந்து இந்த திட்டத்துக்கான நீங்கள் குழந்தை பிறந்த உடனே நீங்கள் அதுக்கு முன்னாடி காட்டிருப்பீங்களா அந்த தடுப்பூசி அட்டை, அதாவது உங்கள் வில்லேஜ் நர்ஸ் கொடுத்துருப்பாங்க ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கொடுத்த தடுப்பூசி அட்டை, ப்ளஸ் உங்களோட அந்த கர்ப்பமான குழந்தை பிறந்தவங்க அந்த பெண்ணோட ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக்கு, உங்கள் கணவரோட ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக்கு, இதெல்லாம் நீங்கள் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் நீங்கள் எப்போது உங்களுக்கு டெலிவரி ஆன அன்னைக்கே உங்களை கேட்பாங்க அங்கே இருக்கிற ஸ்டாஃப் நர்ஸு. கேட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கேட்ட உடனே அங்கே என்ன கொடுப்பாங்கன்னா ஒரு பேக் ஒன்று கொடுப்பாங்க. சரிங்களா? தமிழ்நாடு அரசு மூலிமா அந்த மகப்பேறுக்காக அந்த குழந்தைக்காக கொடுக்குற ஒரு பேக் இருக்கும். அந்த பேக் இப்போ எல்லோ கலரில் இருக்குதுன்னு நினைக்கிறேன் அந்த பேகு. ஸோ அந்த பேக்கில் வந்து என்னென்ன இருக்குன்னா, ஒரு டவல் இருக்கும், அந்த குழந்தை விளையாட்டு ஜாமான் இருக்கும், அப்புறம் ஹேண்ட் சானிடைசர் இருக்கும், அப்புறம் சோப் இருக்கும், அப்புறம் ஒரு பெட் இருக்கும், அப்புறம் இந்த குழந்தைங்களுக்கான ஒரு ட்ரெஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் அடங்கின ஒரு எல்லோ கலர் பேக் ஒன்று உங்கள் டெலிவரியான அன்னைக்கே கொடுப்பாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து குழந்தை பிறந்த 4வது மாதத்தில் 6000 ரூபாய் சொன்னேன்னா, அதுக்கு அடுத்து வந்து குழந்தை பிறந்த 9வது மாதத்தில் ஒரு 2000 ரூபாய் கொடுப்பாங்க. இதுதான் இந்த ஸ்கீமோட படிநிலை. எப்படின்னு பாருங்களேன். இப்போது ஒரு பெண் வந்து கர்ப்பமாக இருக்காங்க, கன்சீவாக இருக்காங்கன்னா அவங்க வீட்டில் அவங்க கன்ஃபார்ம் பண்ணும்போது, ஸோ அவங்க வந்து கருத்தரித்த 12 வாரத்துலேருந்து 12 வாரத்துக்குள்ளே நீங்கள் வந்து உங்கள் வில்லேஜ் நர்ஸை, ஏரியா நர்ஸை கான்டாக்ட், வில்லேஜ் நர்ஸு இல்லை ஏரியா நர்ஸை ரெண்டுமே ஒன்று தான், கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக் எல்லாம் கொடுத்து இந்த மாதிரி நான் கன்சீவாக இருக்கேன் அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அவங்க அந்த தகவல்லாம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிப்பாங்க. அதுக்கு அடுத்தது வந்து அவங்க ரிஜிஸ்டர் பண்ணும்போது பிக்மி நம்பர்னு சொல்லிட்டு உங்களோட தடுப்பூசி அட்டை, அந்த கன்சீவாக இருக்கணும் நீட்டாக ஒரு கார்டு ஒன்று கொடுப்பாங்க பாருங்கள். அதில் வந்து என்ன செய்வாங்கன்னா அதில் பதிவு பண்ணி அந்த அட்டையை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை வச்சுப்பீங்க. அதுலேருந்து அந்த அட்டையை வாங்கினதுக்கப்புறம் இப்போ கன்சீவ் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் கன்சீவ் ஆகிட்டீங்க, அந்த அட்டையை வாங்கிட்டீங்கன்னா கேஷ் எப்படி வரும் அப்படின்னா, ஒரு கன்சீவாக கர்ப்ப காலத்தோட 4வது மாதத்தில் வந்து உங்களுக்கு 6000 ரூபாய் கிடைக்கும். கன்சீவ் ஆனதுலேருந்து 4வது மாதத்தில் 6000 ரூபாய் கிடைக்கும். அடுத்தது குழந்தை பிறந்த 4வது மாதத்தில் 6000 ரூபாய் கிடைக்கும். அதுக்கப்புறம் குழந்தை பிறந்த 9வது மாதத்தில் 2000 ரூபாய் கிடைக்கும். சரிங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு ஒரு 6000 ரூபாய் 4வது மாதத்தில். அடுத்தது ஒரு அதாவது கர்ப்ப காலத்தில் ஒரு 4வது மாதத்தில் கன்சீவ் ஆனதுலேருந்து 4வது மாதத்தில் ஒரு 6000 ரூபாய், குழந்தை பிறந்த 4வது மாதத்தில் ஒரு 6000 ரூபாய், குழந்தை பிறந்த 9வது மாதத்தில் ஒரு 2000 ரூபாய். மொத்தமாக 6000 12 ஒரு 14,000 ரூபாய் உங்கள்கிட்ட கேஷாக வந்துடும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது அதே போல் பேறு காலத்தில் நீங்கள் அந்த கன்சீவாக இருக்கிற டைமில் 3 மற்றும் 6வது மாதங்களில் இருமுறை ஊட்டச்சத்து பெட்டகம் கொடுப்பாங்க. இந்த ஊட்டச்சத்து பெட்டகம் எப்படி இருக்குன்னா ஒரு பாக்ஸ் பிளாஸ்டிக் ஒரு கூடை மாதிரி இருக்கும். அதில் வந்து நிறைய இருக்கும். ஆவின் நெய் இருக்கும், அப்புறம் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் பேரிச்சம்பழம் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபோலிக் ஆசிடு, அப்புறம் அல்பெண்டசால் டேப்லெட்டு, அப்புறம் சிரப்பு, அதெல்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. இதுதான் இந்த ஸ்கீமோட நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஸ்கீமில் கொடுக்கப்படக்கூடிய அந்த பொருள்கள். இதில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள், இந்த இருமுறை ஊட்டச்சத்து பெட்டகங்கள் வழங்கப்படுகிறது. அதில் உடல் திறனை மேம்படுத்தும் வகையில் சத்து மாவு, இரும்புச்சத்து டானிக், அப்புறம் உலர் பேரீச்சை, பிளாஸ்டிக் கப்பு, வாளி, ஆவின் நெய், அல்பெண்டசால் டேப்லெட்டு, கதர் துண்டு அடங்கிய ரூபாய் 2000 மதிப்பிலான ஒரு பெட்டகம் கொடுப்பாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து இந்த 2 முறை வந்து உங்களுக்கு இந்த ஊட்டச்சத்து பெட்டகம் கொடுப்பாங்க. எப்போன்னா மூணாவது நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது 3வது மாதத்துலேயும், கன்சீவ் ஆனதுலேருந்து 3வது மாதம், அடுத்து 6வது மாதம் 2 தடவை உங்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் கொடுப்பாங்க. சரிங்களா? இதுவரை அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், இதுவரை மாநிலம் முழுவதும் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்தின் கீழ் ரூபாய் 12,000 கோடி நிதியுதவி 1.30 லட்சம் 1.30 கோடி பெண்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது வரைக்குமே வந்து நம்ம தமிழ்நாட்டில் 12,000 கோடி நிதியுதவி, 12,000 கோடி நிதியுதவி இந்த திட்டத்துக்காக 1.30 கோடி பெண்களுக்காக வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த ஸ்கீம் ஆரம்பித்ததுலேருந்து. சரிங்களா? அடுத்தது பிரதமரினுடைய மாத்ருவந்தனா யோஜனா திட்டத்தின் நிதி பங்களிப்புடன் செயல்படுத்தப்படும் அத்திட்டம். இந்த ஸ்கீம் வந்து தமிழ்நாடு அரசு மட்டும் கொடுக்கல, இந்த ஸ்கீம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசுனையும் கொஞ்சம் காசு கொடுக்குறாங்க. அந்த மத்திய அரசினுடைய காசு வந்து கொடுக்குறாங்க, இல்லை நிதி பங்களிப்பு கொஞ்சம் கொடுக்குறாங்க. அந்த ஸ்கீம் பேர் தான் பிரதமரோட மாத்ரு வந்தனா யோஜனா, பிரதமரின் மாத்ரு வந்தனா யோஜனா. இந்த ஸ்கீம்லேயும் கொஞ்சம் இந்த முத்துலட்சுமி ரெட்டி ஸ்கீமுக்காக கர்ப்பிணி பெண்கள் மகப்பேறு நிதியுதவி திட்டம் இருக்குல்ல, அதுக்காக கொஞ்சம் காசு கொடுக்குறாங்க. ஸோ இந்த ரெண்டு திட்டமும் மத்திய அரசு ப்ளஸ் மாநில அரசு ரெண்டுமே சேர்த்து தான் உங்களுக்கு 18,000 ரூபாய் கிடைக்குது. சரிங்களா? அப்போது இந்த பிரதமருடைய மாத்ரு வந்தனா யோஜனா திட்டத்தின் கீழ் நிதி பங்களிப்புடன் செயல்படுத்தப்படும் அத்திட்டம் சில இடங்களில் உரிய பயனாளிகளுக்கு சென்றடைவதில்லை என புகார் எழுந்துள்ளது. குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டம் கடியாப்பட்டி வட்டார ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அத்தகைய தவறு நிகழ்ந்தது கண்டறியப்பட்டது. அப்போ புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு பயனாளிக்கு முறையாக வந்து பணம் போய் சேரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த தவறு நடந்ததை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்புறம் ஒரு தணிக்கை குழு வந்து ஆய்வு பண்ணுறாங்க. அந்த மாதிரி கடந்த 5 ஆண்டுகளில் அங்கே பணிபுரிந்த ஊழியர்கள் மகப்பேறு, அப்போ என்ன கண்டுபிடிக்கிறாங்க, 5 ஆண்டுகளில் அங்கே பணிபுரிந்த ஊழியர்கள் மகப்பேறு திட்டத்தில் பயன்பெறும் பயனாளிகள் பெயரில் போலி பட்டியல் ஒன்று தயார் செஞ்சு 16 வங்கி கணக்கு ரெடி பண்ணி, பேங்க் அக்கௌண்ட் நம்பர் ரெடி பண்ணி ரூபாய் 18.60 லட்சம் தொகையை வந்து வரவு வைத்தது தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஃபோர்ஜரி நடந்திருக்காங்க. இதில் வந்து ஒரு வட்டார கணக்கு உளவியாளர், ஒரு இளநிலை உதவியாளர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர்கள் வந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. சரியா? இதுதான் இங்கே நடந்த சம்பவம். இந்த நிலையில் மகப்பேறு நிதியுதவி திட்டம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் தமிழகம் முழுவதும் 2286 ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து விழிப்புணர்வு சுவரொட்டிகள் வைக்கப்பட உள்ளன. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மகப்பேறு நிதி திட்டத்தில் பணம் வந்து முறையாக அவங்களுக்கு போய் சேராதனால ஒரு இடத்துலலாம் முறைகேடு நடக்கிறதுனால இந்த திட்டம் பற்றின விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக QR code வந்து ஒவ்வொரு ஆரம்ப சுகாதார நிலையத்திலையும் வந்து நம் தமிழ்நாடு அரசு வைக்க சொல்லியிருக்காங்க. அதில் முத்துலட்சுமி ரெட்டி திட்டம் குறித்த விளக்கம், குழந்தைகளுக்கான தடுப்பூசி, அப்புறம் கர்ப்பிணிகளுக்கான நிதியுதவி, இலவச ஊட்டச்சத்து பெட்டகம், இரத்தச்சோகை தடுப்பு உள்பட பல்வேறு தலைப்புகளின் கீழ் 19 வகையான விழிப்புணர்வு குறும்பட வீடியோக்களின் QR கோடுகள் இடம்பெற்றுள்ளன. சரிங்களா? அப்போ இந்த QR கோடு வந்து நீங்கள் அதை கூகுளில் போயிட்டு நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கன்னா, கூகுள் லென்ஸை வச்சு ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கன்னா 19 வகையான அவேர்னஸ் வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் நிச்சயமாக பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இது எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். கைபேசியில் கூகுள் வலைத்தள பக்கத்தில் உள்ள கூகுள் லென்ஸ் பதிவை பயன்படுத்தி அந்த QR கோடுகளை ஸ்கேன் செய்து அந்த விவரங்களை அறிந்து கொள்ளலாம். இதன் மூலம் பொதுமக்களுக்கு உரிய விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியும், முறைகேடுகளை தடுக்க முடியும் என பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறல இந்த ஸ்கேன், நீங்கள் இதையே கூட கூகுள் லென்ஸில் வச்சு உங்கள் ப்ரௌசரில் கூகுள் ஆன் பண்ணிவிட்டு இந்த ஸ்கேனையே நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்களேன். இந்த QR கோடு இங்கே தெரியுதுல, இதையே சர்ச் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக அது கிடைக்கும் உங்களுக்கு. நான் இதோட டிஸ்கிரிப்ஷனை வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், இந்த ஃபோட்டோ வந்து அட்டாச் பண்ணுறேன், அதில் கூட நீங்கள் ஸ்கேன் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இந்த நிதியுதவி திட்டம் பற்றி உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்ததில் ஒரு தெளிவான ஒரு புரிதல் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த திட்டத்தில் வந்து நிறைய முறைகேடு நடந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு உங்கள் ஊர்லேயே நீங்கள் வந்து இல்லை உங்கள் வீட்லேயே நீங்கள் எல்லோரையும் செக் பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு சில இடங்களில் பணம் வராமலாம் நிறைய பேருக்கு இருந்திருக்கு. ஸோ அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு வந்து நீங்கள் இந்த உங்களுக்கு கன்சீவாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நீங்கள் இந்த வீடியோ கூட ஷேர் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த ஸ்கீம் பற்றி நம்ம முழுசாக என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? தமிழ்நாடு அரசு கர்ப்பிணிகளுக்கான ஒரு மகப்பேறு நிதியுதவி திட்டத்தை கொண்டு வராங்க. இந்த திட்டத்தோட பேர் வந்து டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம். இதில் மொத்தம் வந்து ரூபாய் 18,000 மதிப்பிலான மதிப்புக்கு வந்து ஒரு பொருளாகவும் பணமாகவும் நிதியுதவி கொடுக்குறாங்க. இது வந்து மத்திய அரசு ப்ளஸ் மாநில அரசு ரெண்டுமே சேர்த்து தான் இதை கண்ட்ரிபியூட் பண்ணி கொடுக்குறாங்க. இதில் முதல் தவணையில் நீங்கள் கன்சீவ் ஆனதுலேருந்து ஃபஸ்ட் இந்த திட்டம் எப்படி பதிவு பண்ணணும், நீங்கள் வந்து கன்சீவாக இருக்குன்னு தெரிஞ்ச உடனே 12 வாரத்துக்குள்ளே நீங்கள் வந்து உங்களோட வில்லேஜ் நர்ஸை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும். பிக்மி நம்பர் கொடுப்பாங்க. அடுத்தது நீங்கள் கன்சீவ் ஆனதுலேருந்து 4வது மாதத்தில் ஒரு 6,000 ரூபாய் கொடுப்பாங்க. அடுத்தது வந்து குழந்தை பிறந்த ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து ஒரு நாலாவது மாதத்தில் உங்களுக்கு 6,000 ரூபாய் கொடுப்பாங்க. அடுத்து குழந்தை பிறந்ததுலேருந்து 9ஆம் மாதத்தில் ஒரு 2,000 ரூபாய் கொடுப்பாங்க. ஸோ அப்போ மொத்தம் வந்து 6,000 12 ஒரு 14,000 ரூபாய் உங்களுக்கு கேஷ் ஆகும். ப்ளஸ் வந்து ஒரு 2 முறை, அதாவது 3 மற்றும் 6வது மாதங்களில் நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது 3வது மாதமும் 6வது மாதமும் 2000 மதிப்பிலான ஊட்டச்சத்து பெட்டகம் 2 தடவை கொடுப்பாங்க. இவ்வளோ தாங்க இந்த ஸ்கீமு. ஸோ இதை நல்லா பயன்படுத்திக்கங்க. நிச்சயமாக உங்களுக்கு தெரியாதவங்கள்ட்ட இதை ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் மற்ற ஒரு சமூக நல திட்டம் பற்றின விழிப்புணர்வு வீடியோவோடு சந்திக்கலாம். நன்றி.